வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், வாங்க. பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. காஃபி சாப்பிட்றீங்களா? இருங்க, என் ஒய்ஃப்ட்ட காஃபி போட்டு எடுத்துட்டு வர சொல்கிறேன். இந்தாம்மா, பக்கத்து வீட்டு அகிலா மேடம் வந்திருக்காங்க, சூடாக ஒரு காஃபி கொண்டு வாம்மா.
சார், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க சார். உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்கலான்னு வந்திருக்கேன்.
என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் மேடம், சொல்லுங்க.
உங்கள் குழந்த அட்மிஷனுக்காக எக்ஸ்ஒய்ஜி வித்யாலயாக்கு போனீங்களே, ப்ரொசீஜர் என்ன சார்? அங்கே என்ன கேட்குறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு சொன்னீங்கன்னா எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். என் பையன் ஹரீஸை புது ஸ்கூலில் சேர்க்கலான்னு பார்க்குறேன் சார். எக்ஸ்ஒய்ஜி வித்யாலயாவோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்புறம் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் எங்களுக்கு ஒத்து வந்தால் நான் அங்கே சேர்க்கலான்னு இருக்கேன் சார்.
அதை ஏன் கேட்குறீங்க மேடம்? அவங்களோட ப்ரொசீஜரே ஒரு லென்த்தியான ப்ரொசீஜர். ஒரு நாளைக்கு பதினஞ்சு அட்மிஷன் ஃபார்ம் தான் கொடுப்பாங்க. அதுக்கு மொத நாளே நீங்கள் ஸ்கூலில் போய் நைட்டு படுத்துக்கணும். கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். காலம்பர நாலு மணிக்கு ஒரு டீச்சர் வேற அங்கே வருவாங்க. அவங்க உங்களை டேபிள்ஸ் சொல்ல சொல்லுவாங்க. அதாவது ஐம்பதுலேருந்து நூற்றுக்குள்ளே உள்ள வாய்ப்பாடு ஏதாவது ஒன்று ரேண்டமாக அவங்க கேட்பாங்க. எனக்கு நாற்பத்தேழாவது டேபிள்ஸ் கேட்டாங்க. Forty seven into forty seven, forty seven into forty six, forty seven into forty five அப்படின்ட்டு நம்ம தலைகீழாக வேற சொல்லணும். அதில் நம்ம நல்லா சொன்னா தான் ஸ்டெப் டூக்கே போகலாம் மேடம். ஸ்டெப் டூவில் உங்களுடைய அசர்ட், அதாவது சொத்துக்களை அசஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஸ்கூல் முடித்து குழந்தைங்க வெளியில் காலேஜ் சேர்றதுக்குள்ள கிட்டத்தட்ட உங்கள் சொத்துக்களை எல்லாத்தையும் நீங்கள் விற்க வேண்டி வரும். உங்களுக்கு உங்களுடைய சொத்து மதிப்பு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரேஞ்சுக்கு இருந்தால் தான் அங்கே அட்மிஷன் கிடைக்கும். அதை நீங்கள் கிளியர் பண்ணால் தான் ஸ்டெப் த்ரீக்கே போக முடியும் மேடம். மேடம், நீங்கள் அங்கேருந்து அப்படியே காஃபி சாப்பிட்டுக்கிட்டே கேளுங்க மேடம். ஸ்டெப் த்ரீல என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு என்னை இன்னொரு ரூமுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே ஒரு தலைப்பு கொடுத்தாங்க. அந்த தலைப்பை பற்றி இங்கிலீஷ்லேயே கண்டினியூஸாக பேசணுமா. அது என்னன்னு கேட்டால் அது இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி டெஸ்ட் தான். நீங்கள் ரெண்டு நிமிஷம் கண்டினியூஸாக உங்களுடைய தாய்மொழியை மிக்ஸ் பண்ணாமல் அந்த தலைப்பை பற்றி பேசணும். எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்தாங்க. நானும் பேசினேன் பேசினேன் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு தடவை ட்ரை பண்ணி அப்புறம்தான் என்னால் தாய்மொழியவே மிக்ஸ் பண்ணாமல் இங்கிலீஷில் பேச முடிஞ்சுச்சு. அது முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்புக்கே போனாங்க. கொன்று கொலையாக பண்ணிட்டாங்க மேடம். எல்லாம் பரவாயில்ல மேடம். ஸ்டெப் ஃபோரில் உள்ள ப்ரொசீஜர் கேட்டால் நீங்கள் ஷாக் ஆகிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் கொடுப்பாங்க. அந்த சப்ஜெக்டை பற்றி அங்கே உள்ள போர்டில் நீங்கள் கிளாஸ் எடுக்கணும். உங்களுக்கு கரெக்டாக கிளாஸ் எடுக்க தெரியலன்னா அங்கே உள்ள டீச்சர்கிட்ட நீங்கள் டியூஷன் போகணும். ஆமாம், ஏன்னா அங்கே School Admission கிடச்சதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு அஞ்சு பீரியட் இருந்தா ரெண்டு பீரியட் தான் அங்கே உள்ள ஸ்கூல் டீச்சர் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. மிச்சம் மூணு பீரியட் வந்து நீங்கள் தான் போய் கிளாஸ் எடுக்கணும். அதுதான் அங்கே உள்ள ப்ரொசீஜரா. நம்ம சொதப்பிட்டோம். பேரண்ட்ஸ்க்கு ஒன்றாவது வாய்ப்பாடுலேருந்து அவங்க டியூஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க மேடம். அதுக்கு வேற நம்ம மாதம் நாற்பதாயிரம் ரூபா கட்டணும்.
ஸ்டெப் ஃபைவ்ல உங்களுடைய ஜென்ரல் நாலேஜை பற்றி டெஸ்ட் பண்ணுவாங்க. ஹைதர் அலி அந்த கோட்டையை எப்போ கட்டினாரு, திப்பு சுல்தான் இந்த கோட்டையை எப்போ கட்டினாரு அப்படின்ட்டு கேள்வி கேட்பாங்க. எனக்கு நான் என் பொண்டாட்டியை எப்போ கட்டினேனே தெரியல. இதில் ஹைதர் அலி அதை எப்போ கட்டினாரு, திப்பு சுல்தான் இதை எப்போ கட்டினாருன்னு எப்படி மேடம் சொல்ல முடியும்? அதனால ஸ்டெப் ஃபைவ்ல என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால அதுக்கு மேலே அவங்கள்ட்ட என்ன ப்ரொசீஜர்னு எனக்கு தெரியல. வேற ஏதாவது எக்ஸ்ஒய்சி வித்யாலயா பற்றி தெரிஞ்சுக்கணுமா மேடம்?
இது கூட பரவாயில்ல சார். நான் ஏபிசி வித்யாலயாக்கு ஹரிஸ் அட்மிஷனுக்காக போயிருந்தேன் போன வாரம். அவங்களோட ப்ரொசீஜர் பற்றி நான் பார்ட் டூ வீடியோவில் சொல்கிறேன். எல்லாருக்கும் நன்றி. பார்ட் டூ வீடியோவில் சந்திக்கலாம்.